சற்று முன் Vijay மீது செருப்பு வீச்சு, பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் தவெகவினர். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் பல்வேறு பிரதான கட்சி தலைவர்களும் இப்போதே பிரச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டனர். அந்த வகையில் தவெக தலைவர் Vijay நாளை முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். சனிக்கிழமைகளில் மட்டும் சுற்றுப்பயணம் செய்யும் ஒரே நாளில் மூன்று மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். நாளை தொடங்கும் இந்த பிரச்சாரம் பதினைந்து கட்டங்களாக நடைபெற உள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதி வரை Vijay பிரச்சாரம் செய்ய உள்ளார். இந்த நிலையில் தவெக தொண்டர்களுக்கு அக்கட்சி தலைவர் Vijay கடிதம் எழுதியுள்ளார். அதில், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வரும் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் மீதான நம்பிக்கையை மக்கள் முற்றிலும் இழந்துவிட்டனர். தங்களுக்கென்றே உண்மையான தோழமை மற்றும் பாரபட்சமற்ற தன்மையுடன் கூடிய ஓர் அரசு அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். மக்களின் மனமறிந்து அரசியல் களம் காணும் தமிழக வெற்றி கழகம் மக்களுக்காக மனசாட்சி உள்ள மக்களாட்சியை அமைக்கும் உன்னத லட்சிய நோக்குடன் களமாடி வருகிறது. மக்களுடன் மக்களாக இணைந்து நிற்கும் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. உங்க Vijay நான் வரேன் என்கிற நமது பயணம்தான் தமிழகம் முழுவதுமாக மக்கள் சந்திப்பு பயணம். நாளை, அதாவது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து முப்பது ஐந்து மணிக்கு திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரகம் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே தொடங்கி அடுத்தடுத்து நமது மதுரை மாநாட்டில் சொன்னது போலவே என் குடும்ப உறவுகளாகிய உங்களை சந்திக்க, உங்களுக்காகவே குரல் கொடுக்க உங்கள் Vijay நம் கொள்கை தலைவர்கள் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் வழியில் மக்களிடம் செல் என்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் ஆணையை மானசீகமாக ஏற்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகிறேன். ஓர் அரசியல் கட்சியின் தலைவராக நாம் ஜனநாயக முறையில் மக்களை சந்திக்க விளைகிறோம். இந்த நிலையில் தமிழ்நாட்டு அரசியலிலே இதுவரை இல்லாத வகையில் எந்த அரசியல் தலைவருக்கும் செய்யாத வகையில் மக்கள் சந்திப்பு சார்ந்த பாதுகாப்பு நிபந்தனைகளை நம் கழகத்தின் மீது மற்றும் காவல்துறை விதித்துள்ளது. இப்படி பாதுகாப்பு சார்ந்த நமது பொறுப்பை தட்டி கழிக்காமல் அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து தார்மீக கடமையோடு நமது கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவதை இந்த அரசும் காவல்துறையை வழிநடத்தும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் உறுதி செய்ய வேண்டும். கழக தோழர்களாகிய நீங்களும் நமது பொதுமக்கள் சந்திப்பிற்கு ஏதுவாக அந்தந்த மாவட்டங்களில் பங்கு பெற்றும் சமூக வலைத்தளங்கள் மற்றும் தொலைக்காட்சி நேரலைகளில் கண்டும் ஏற்கனவே பொதுமக்களுக்கு இடையூறின்றி மக்கள் சந்திப்புகளை நடத்த நாம் தேர்ந்தெடுத்துள்ள நாட்களில் அவர்களை சந்திக்க ஏதுவாக பாதுகாவலர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் காவல்துறைக்கு உறுதுணையாக காவல்துறை அளித்துள்ள வழிமுறைகளை கடமை, கண்ணியம் மற்றும் இராணுவ கட்டுப்பாட்டுடன் பின்பற்றி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் அருளால், இயற்கையின் துணையால், உங்கள் அனைவரின் பேரன்பால் நம்முடைய இந்த மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உங்க Vijay நான் வரேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் Vijay வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து Vijay மீது செருப்பு வீசி தாக்குதல் நடத்த ஒரு முயற்சி நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அநேகமாக பொதுமக்களின் எதிர்ப்பா அல்லது ஒரு சில திமுகவினரின் எதிர்ப்பா என்று தெரியவில்லை. ஆனால் இது குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. அநேகமாக காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.